Praise Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த அருமையான நாளிலே கர்த்தரை குறித்து தியானிப்பதில் மிகுந்த சந்தோஷம். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே 2 சாமுவேல் 5ஆம் அதிகாரம் 19-20 வசனங்களை குறித்து தியானிப்போம். இந்த சூழ்நிலையை உங்ககிட்ட ஷார்ட்டாக சொல்லிடுறேன். தாவீது பெலிஸ்தியர்களுக்கு எதிராக போரிட போகிறாரு. ஏன்னா தாவீதை எதிர்த்து பெலிஸ்தியர்கள் வந்துட்டாங்க. ஏன்னா தாவீது கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறார் என்ற விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே, இன்னும் ஒரு ராஜாவாக மாறல, ஆனால் அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறார் என்று கேள்விப்பட்ட உடனே அவருக்கு எதிராக படைகள் ஒன்று திரண்டு வராங்க. பதுங்கி பாய்ந்து தாவீதை கொல்லணும் அப்படின்ற ஒரு முயற்சியில் வந்திருக்காங்க. அப்போ தாவீது என்ன செய்கிறாரு அப்படின்றத குறித்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். தாவீது முதல்ல கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறவராக இருக்கிறார். தாவீது கர்த்தருக்கு எல்லா காரியத்தையும் தெரிவிக்கிறவராக இருக்கிறார். தாவீது ஜெப வீரனாக இருக்கிறார். தாவீதினுடைய ஜெபங்களை கர்த்தர் கேட்கிறவராக இருக்கிறார், பதிலளிக்கிறவராக இருக்கிறார், வெற்றியை தருகிறவராக இருக்கிறார். வெற்றியை பெற்றுக்கொண்ட தாவீது தகப்பனை உயர்த்துகிற, தந்தையாம் தேவனை உயர்த்துகிற ஒரு காரியத்தை செய்கிறார். நல்ல ஜெபம் பண்ணக்கூடிய, கர்த்தருக்கு கீழ்ப்படியக்கூடிய, கர்த்தருடைய சித்தத்தை கேட்டு அறிந்து கொண்டு செயல்படக்கூடிய, கர்த்தருடைய நாமத்தை உயர்த்தக்கூடிய ஒரு மனிதராக தாவீது இந்த ரெண்டு வசனங்களை காணப்படுறாரு. அது என்னன்றதை நம்ம பார்ப்போம். 19 வசனம், பெலிஸ்தியருக்கு விரோதமாய் போகலாமா? அவர்களை என் கையில் ஒப்பு கொடுப்பீரா என்று தாவீது கர்த்தரிடத்தில் விசாரித்த போது கர்த்தர், போ, பெலிஸ்தியரை உன் கையில் நிச்சயமாய் ஒப்பு கொடுப்பேன் என்று தாவீதுக்கு சொன்னார். முதல்ல நம்மளுடைய பிரச்சனைகளை நாம் ஆண்டவர்கிட்ட தெரிவிக்கிறோமா? நமக்கு எதிராக வரக்கூடிய சூழ்நிலைகள்லாம் ஆண்டவர்கிட்ட தெரிவிக்கிறோமா? இல்லை நாம் சொந்த முயற்சியில் எல்லாத்தையும் ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஆண்டவர்கிட்ட போய் சொல்கிறோமா? என்னால் முடியல, எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க நம்ம சொல்கிறோமா அப்படின்றத பார்க்கணும். ஏன்னா இங்கே தாவீதுக்கு கோலியாத்தை வீழ்த்து தெரிஞ்சது, அது கர்த்தருடைய கிருபையினாலன்றது தாவீது அறிந்திருந்தான். மக்கள் அறியாமல் இருந்திருக்கலாம். ஒரு சின்ன பையன் அவ்வளோ பெரிய வீரனை வீழ்த்தி தள்ளிட்டான் அப்படின்னு மக்கள் வேணால் அறியாமல் இருக்கலாம், ஆனால் தாவீதுக்கு தெரியும். தாவீது என்ன செய்கிறாரு? அதை கோலியாத்தை கொண்டதுக்கு அப்புறமும் அது கர்த்தருடைய நாமத்தினால்தான் நான் கொண்டேன், கர்த்தருடைய நாமத்தை கொண்டு தான் என்னால் செய்ய முடிஞ்சது அப்படின்னு சொல்கிறார். இங்கேயும் அதே தான் செய்கிறாரு. கேட்டு கேட்டு செய்கிறார். அவருக்குள்ள பராக்கிரமமான சக்திகள் இருக்குது, பெரிய போர் வீரன் தான், எல்லாத்தையும் தைரியமாக எதிர்கொள்ளக்கூடியவன். அந்த தாவீது தனக்கு எதிராக வரக்கூடிய எல்லா சூழ்நிலையிலையும் கர்த்தர்கிட்ட போய் அதை அறிவித்து, கர்த்தருக்கு அதை தெரிவித்து, கர்த்தர்கிட்ட இருந்து அனுமதியை பெற்றுக்கொண்டு தான் போருக்கு போகணுன்ற முடிவுக்கு வரார். நாம் சில நேரங்களில் நமக்கு எதிராக வரக்கூடிய சூழ்நிலைகளுக்கு நாமளே பதில் கொடுக்கணும்னு நினைக்கிறோம். நம்ம கொடுக்குற பதில்லாம் இங்கே யாருக்கும் நிச்சயமாக போதுன்ற அளவுக்கு இருக்காது. ஆனால் கர்த்தர் பதில் கொடுத்தார் அப்படின்னா அதை எதிர்த்து பேச ஒருத்தரும் கிடையாது. எனவே உங்களுடைய துயரமான சூழ்நிலையில், போராட்டமான சூழ்நிலையில் நீங்களே எல்லாத்தையும் முயற்சி பண்ணி செய்ய முயற்சி பண்ணாமல் முதல்ல கர்த்தருக்கு தெரிவிங்க. கர்த்தருக்கு தெரிவித்தா அவர் அந்த பிரச்சனைக்கு வெற்றியை கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். போருக்கு முன்னாடியே வெற்றியை கொடுக்குற ஒரே தேவன் நம்மளுடைய தேவன் தான். அங்கே சொன்ன உடனே போ, பெலிஸ்தரை உன் கையில் நிச்சயமாய் ஒப்பு கொடுப்பேன் என்று தாவீதுக்கு சொன்னார். அடுத்து 20வது வசனம். தாவீது பாகால் பெராசிமுக்கு வந்து, அந்த இடத்துக்கு பேர் வந்து பாகால் பெராசிம், பாகால் பெராசிமுக்கு வந்து அங்கே அவர்களை முறியடித்து, ஆண்டவர்கிட்ட அனுமதி பெற்றுக்கிட்டாரு. ஆனால் போர் புரிகிறார், டைரக்டா இல்லை. ஆண்டவர் போருக்கு முன்னாடி வெற்றியை கொடுக்கிற தேவன், வெற்றியினுடைய முடிவை சொல்லிவிட்ட தேவன். அதுக்கப்புறம் தாவீது போருக்கு போறாரு, போரில் வெற்றி பெறாரு. கர்த்தருடைய அனுமதியை பெற்றுக்கொண்டு கர்த்தருக்கு சித்தமா அப்படின்னு அறிந்து கொண்டு தான் எந்த ஒரு காரியத்தையும் செய்யணும். ஸோ அங்கே போயிட்டு முறியடிக்கிறாரு. முறியடிச்சுட்டு அவர் சொல்கிற காரியங்களை பாருங்க. தண்ணீர்கள் உடைந்து போகிறது போல, தண்ணீர்கள் உடைந்தோடுகிறது போல கர்த்தர் என் சத்துருக்களை எனக்கு முன்பாக உடைந்து ஓட பண்ணினார் என்று சொல்லி அது நிமித்தம் அந்த ஸ்தலத்துக்கு பாகால் பெராசிம் என்று பெயரிட்டார். பாருங்களேன், கர்த்தர்கிட்ட அனுமதி கேட்கிறார், இந்த போருக்கு நான் போட்டுமான்னு. போருக்கு போ அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறாரு. நான் உனக்கு வெற்றியை கொடுத்துட்டேன்னு சொல்கிறாரு. போருக்கு போகிறாரு, போயிட்டு போரில் வெற்றி பெறுறாரு. வெற்றி பெற்ற உடனே நம்ம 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 நிறைய நேரம் நான் கஷ்டப்பட்டேன், நான் உழைச்சேன், எனக்கு இதெல்லாம் தெரிய வந்தது, நான் இதெல்லாம் செஞ்சேன் அப்படின்னு நம்மளுடைய பெருமைகளை சொல்லுவோம். ஆனால் தாவீது கத்தி இல்லாமல் ரத்தம் இல்லாமல் வெற்றி பெறலை, அது எல்லாத்தையும் செஞ்சார். ஆனாலும் கர்த்தரை உயர்த்துறாரு. ஏன்? கர்த்தர் தான் முதல்ல அந்த ஜீவனை தராரு, அதுக்கான பலனை தராரு, அந்த எதிரிகளை மேற்கொள்ளக்கூடிய எல்லா வலிமையும் கர்த்தர் தான் கொடுக்குறாரு. இப்போ கர்த்தரை உயர்த்தக்கூடிய ஒரு மனிதராக இங்கே மாறுறாரு. தண்ணீர்கள் உடைந்தோடுகிறதை போல கர்த்தர் என் சத்துருக்களை எனக்கு முன்பாக உடைந்து ஓட பண்ணினார். இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் தடைகள் இருக்கா? மனிதர்களை எதிர்கொள்ள முடியலையா? சூழ்நிலைகளை எதிர்கொள்ள முடியலையா? பண தேவைகளை எதிர்கொள்ள முடியலையா? வறுமையின் சூழ்நிலையில் இருக்கீங்களா? எந்த விதமான நோயின் பிரச்சனைகள் இருக்கீங்களா? எந்த விதமான நெருக்கடியாக இருந்தாலும் கர்த்தர்கிட்ட முதல்ல போங்க. உலகம் சொல்கிற சயின்ஸ் நாலேஜை உள்ளே கொண்டு போயிட்டு இதெல்லாம் டாக்டரே சரி பண்ண முடியாதுன்னு சொல்கிறாரு, இதெல்லாம் தீராத நோய் அப்படின்லாம் நீங்களே முடிவு எடுக்காதீங்க. எப்பேற்பட்ட போர் பிரச்சனையாக இருந்தாலும் முதல்ல ஆண்டவருக்கு தெரிவிக்கணும். நன்றி உணர்வோடு ஆராதனையோடு ஆண்டவருக்கு தெரிவிங்க.
அவர் அவருடைய தழும்புகளால் நம்மை சுகமாக்கினார் என்று நமக்கு முன்குறித்து சொல்லிட்டார். என்னது, தாவீதுக்கு சொன்ன மாதிரி நீ போ, உனக்கு வெற்றியை கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிற தேவன் நாம் இன்னைக்கு எதிர்கொள்ளக்கூடிய எல்லாவித சூழ்நிலைகளுக்கும் ஆண்டவர் முன்பாகவே பதிலை கொடுத்துட்டார். அவருடைய தழும்புகளால் நாம் சுகமாவோம் அல்ல, சுகமானோம். எல்லாவற்றையும் நம்ம கொடுத்திருக்கிறார். எல்லா வெற்றியும் நம்ம கொடுத்திருக்காரு. எல்லா சுகத்தையும் கொடுத்திருக்காரு. எல்லா ஆசீர்வாதத்தையும் கொடுத்திருக்காரு. கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். எனவே தாவீது முதல்ல போய் கர்த்தர்கிட்ட போய் சொல்றாரு. கர்த்தர்கிட்ட சொல்லி அவர்கிட்ட இருந்து அனுமதி வாங்கிட்டு அப்புறம் போய் போரில் வெற்றி பெறார். வெற்றி பெற்ற பிறகு தன் சுய பெருமைகளை பேசாமல் தேவனை உயர்த்துகிறவராக இருக்கிறார். தாவீதை போல நாமளும் மாறணுங்க. கர்த்தருடைய சித்தத்துக்காக நம்மை ஒப்பு கொடுக்கணும். கர்த்தருக்கு சித்தமில்லாத இடங்களுக்கு நம்ம போகக்கூடாது. கர்த்தருக்கு சித்தமில்லாத விஷயங்களை நம்ம பேசக்கூடாது. கர்த்தருக்கு சித்தமில்லாத காரியங்களை நம்ம செய்யவே கூடாது. அது சின்ன ஒரு டீ குடிக்கிற விஷயமா இருக்கட்டும், இல்லை பெரிய இடம் வாங்குறதோ வீடு கட்டுறதோ எந்த மாதிரி காரியங்களாக இருக்கட்டும், இல்லை கல்யாண விஷயங்களாக இருக்கட்டும், எல்லாவற்றிலும் கர்த்தருடைய சித்தம் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். கர்த்தருக்கு முதலாவது அவருடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடக்கூடியவராக நம்ம மாறணும். அப்போ நம்ம வாழ்க்கையில் எல்லா பக்கங்களிலும் நமக்கு வெற்றி உண்டு. பாகால்பிராசிம் தடைகளை தண்ணீர்களைப் போல உடைந்து ஓட பண்ணுகிற தேவன். நம்ம வாழ்க்கையில் தடைகள் இருக்கா, சோர்வுகள் இருக்கா, பிரச்சனைகள் இருக்கா, நோய் இருக்கா, வறுமை இருக்கா, எல்லாவற்றையும் உடைந்து ஓட பண்ணுகிற பாகால்பிராசிம் நம்முடைய தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். எனவே கவலைப்படாதீங்க. கர்த்தர் ஜெயமுள்ளவர். நாம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே நமக்கு எதிராக வரக்கூடிய எல்லா சூழ்நிலைகளிலும் நமக்கு வெற்றியை கொடுத்திருக்கிறார். திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன்னு சொல்லியிருக்கிறார். கர்த்தரால் பிறந்தது உலகத்தை ஜெயிக்கும். எனவே நாம் பெற்றுக்கொண்ட இந்த ரட்சிப்பை, பரலோக ராஜ்யத்தின் நிச்சயத்தை இந்த பூமியில் உள்ள காலங்களில் ஜீவனுள்ள சாட்சியாக, ஜீவிய வாழ்க்கையில் சாட்சியாக வாழ கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். நாம் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். எனவே கவலை நமக்கு இல்லை. கர்த்தர் நம் ஜெயக்கொடியாக இருக்கிறார். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. ஆமேன். God bless you. Have a good day.